அகமதாபாத்ல இருந்து லண்டன் வரைக்கும் டிராவல் பண்ண இருந்த இந்த பிளைட்ல ஒருத்தர் என்ன பண்றான்னு சொன்னா அந்த விமானத்தை மிஸ் பண்றாங்க. அந்த நபரும் விமானத்தை மிஸ் பண்ணிட்டோம் என்று கவலையில் இருக்கக்கூடிய நேரத்துல அடுத்த செய்தி என்ன வருது? விமானம் விபத்துக்குள்ளாகி பலரும் உயிரிழந்துட்டாங்க. இது நமக்கு என்னத்தை உணர்த்துது? திருமறை குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு நினைவுபடுத்திய செய்தியை நம் கண் முன்னாடி எடுத்து காட்டிருக்கு. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வ அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வ ஹுவ கைருல் லக்கும். நீங்க ஒரு விஷயத்தை வெறுப்பீங்க, ஆனால் அதுல நன்மை இருக்கும். வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன், நீங்க ஒரு விஷயத்தை விரும்புவீங்க, வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு கெடுதியாக இருக்கக்கூடிய நிலையில. அப்போ ஒரு மனிதன் எப்பவும் என்ன புரியணும்னு சொன்னா, நம்ம ஒரு விஷயத்தை நலவுன்னு நினைச்சிட்டு இருப்போம், அதுதான் எனக்கு வேணும் என்று அடம் பிடித்துக் கொண்டிருப்போம், ஆனால் அதுல பல கெடுதிகள் இருக்கும், அது நமக்கு தெரியாது. அதே போல ஒரு விஷயம் இது நடக்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே என்று சொல்லி நம்ம சில விஷயங்கள் நினைச்சு கொண்டிருப்போம், ஆனால் அதுல அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை வைத்திருப்பான். இந்த அடிப்படை, இந்த தத்துவம் உள்ளத்துல ஆழமாக பதிந்தால் நம்முடைய பல மன உளைச்சலுக்கு இதுல தீர்வு இருக்குது.